வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது ரிஷப ராசி ரிஷப லக்னம் அவர்களுக்கான டாரோ கார்டு பலன்கள் தான் பார்க்குறோம். இது எப்படி உங்களுக்கு பொருந்தலாம்னா, இப்போ நீங்கள் இந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்களா, அடுத்து வர முப்பது நாட்களுக்கு உங்களுக்கு பொருந்தக்கூடும். ஓகேவா? சரி, இதில் நம்ம என்னென்ன பார்க்கலாம்? உங்களோட தொழில் சார்ந்து பார்க்கலாம், உங்களோட உறவு சார்ந்து பார்க்கலாம், உங்களோட உடல் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கலாம். ஓகேவா? இது மைக்கிளோட கார்டு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து மைக்கேல் கார்டு, மைக்கேல் உங்களுக்கு கொடுக்குற பிளெஸிங்ஸாகவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட இஷ்ட தெய்வம், குல தெய்வம் அவர்கள் கொடுக்குற பிளெஸிங்ஸாகவும் எடுத்துக்கலாம். ஓகேவா? நான் ஏஞ்சலோட மைக்கேல் கார்டு எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, இது நான் உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு சொன்னேன் இல்லையா, தொழில் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, உடல் நலம் சார்ந்து. பட் இங்கே வந்திருக்க மெசேஜ் எப்படி தெரியுமா? எல்லாத்துலேயுமே கவனம் கொடுக்கணும். ரிஷபம், நீங்க வந்து இந்த முப்பது நாட்களுக்கு எல்லாத்துலேயுமே கவனம் கொடுக்கணும் அப்படிங்கிறது போல உங்களோட ஏஞ்சல்ஸ் கார்டு வந்திருக்கு. ஓகே, இது எப்படின்னா உடல் நலம் சார்ந்து உங்களுக்கு சில நேரங்கள்ல வந்து கொஞ்சம் ரொம்ப டயர்டா இருக்குப்பா அப்படிங்கிற போது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. சரியா? ரொம்ப கடுமையா உழைச்சிட்டே இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா சில நேரங்கள்ல உங்களோட அதிகப்படியான உடல் உழைப்பு வந்து ஏதாவது உடல் நலக்குறையை எடுத்துட்டு வரலாம். சரியா? ஸோ உங்க உடம்புல ஏதாவது வலிகள் இருக்கு அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பாரு, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடு அப்படின்ற மாதிரி உங்க உடல் உங்ககிட்ட சொல்லுது. ஸோ முடிஞ்சா ரெஸ்ட் கொடுங்க. இல்லை ரொம்ப அதுக்கு மேற்பட்டு எனக்கு வலிகள் ஜாஸ்தியா இருக்குன்னா நீங்க நல்ல மருத்துவரை போய் பாருங்க. ஓகேவா? ஸோ அது பார்த்துக்கோங்க. அதே போலதான் உங்களோட உறவு உறவு சார்ந்து நீங்க காதலன் காதலியா இருக்கலாம், இல்லை கணவன் மனைவியா இருக்கலாம், இல்லை குழந்தைகள் உங்க வீட்டுல இருக்கலாம். ஸோ அண்ணா தங்கச்சி இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கள யாரோ ஒருத்தவங்க உங்களை அதிகமாக மிஸ் பண்றாங்க. ஸோ உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது உங்களோட குழந்தையா இருக்கலாம், கணவன் மனைவி யாரா வேணா இருக்கலாம். சரியா? ஸோ அவங்களோட உணர்வுகளுக்கு கொஞ்சம் பாருங்க. கைபேசியை பார்த்துக்கிட்டே பதில் சொல்லாதீங்க அப்படிங்கிறது போல இருக்கு உங்களோட கார்ட்ஸ் பார்க்க வரும்போது. சரியா? ஸோ யாராவது நீங்க வந்து ரொம்ப நாள் பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்ட நபர்களை வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிட்டும். இன்னும் சிலருக்கு வந்து பல நாள் நம்ம சேர்ந்து இருந்திருப்போம், அவர்களை பிரிய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். ஓகே, ஒரு விஷயம் நம்மளை விட்டு விலகவும் செய்து, இன்னொரு விஷயம் நம்ம கிட்ட வரவும் செய்யுது. இந்த மாதிரி இந்த மாதிரி காம்பினேஷன்ல ரிஷப ராசி ரிஷப லக்னம் இந்த மாதிரி இருக்கலாம். ஓகேவா? ஸோ ஒருத்தவங்க ஒரு அன்பு நம்மளுக்கு வரவும் செய்யும், அதே போல இன்னொரு அன்பை நம்ம பிரியணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் இருக்கும் உங்க மனசுல. எஸ், புரிஞ்சுக்க முடியுது. வேலை சார்ந்து நீங்க பாத்தீங்கன்னா வேலையிலும் முழு கவனம் கொடுக்கணும் அப்படிங்கிறது போல இருக்கு. ஓகேவா? நீங்க வேலை செய்யும் நபர்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யும் நபர்களா இருந்தாலும் சரி, இல்ல வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், வெளிநாட்டுக்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஷார்ட்கட் எங்கேயுமே யூஸ் பண்ணாதீங்க. எது சரியான வழியோ எது சரியான பாதையோ நீங்க அதை தேர்ந்தெடுத்து போங்க அப்படிங்கிறது போல இருக்கு உங்க கார்ட்ஸ். ஓகே, அதே போல பணம் சார்ந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அடுத்து வர முப்பது நாட்களும் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். இந்த முப்பது நாட்கள் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா அடுத்து அடுத்து வரக்கூடிய மாசங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு. இதுல எங்கேயாவது ஒரு சின்ன தப்பு, ஒரு சின்ன கவன குறைவா நடந்துக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய மாதங்கள்ல இது ஒரு சின்ன சிக்கல் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த முப்பது நாள் எப்படின்னா ரொம்ப கவனமா நீங்க பார்த்து நடந்துக்கணும். உங்க உடல் நலம் சார்ந்து, உறவு சார்ந்து, தொழில் சார்ந்து, அந்த மாதிரி. ஓகே, ஸோ நீங்க வேலை செய்யும் நபர்கள்னா ஓகே குட் சூப்பர், நீங்க எல்லாரையும் தட்டி கொடுத்து வேலை வாங்கக்கூடிய ஒரு சாமர்த்தியசாலி, சரியா? ஸோ அதுல எந்த குறையும் கிடையாது. சில சில அப் அண்ட் டவுன்ஸ் வரும், சரியா? அதெல்லாம் நீங்க அனுசரிச்சுட்டு போயிடலாம், அதுல ஒன்றும் கிடையாது. வேலை தான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கலாம், பட் அது உங்களால சமாளிக்க முடியும். எது ஒண்ணுமே எந்த ஒரு சேலஞ்சும் நீங்க சமாளிக்கக்கூடிய பர்சன். ஸோ வேலை சார்ந்து கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போதும், எந்த பிரச்சனையிலையும் இருந்தால் நம்ம தப்பிச்சுக்கலாம். அதே போலதான் உறவு சார்ந்தும் அசால்ட்டா விட்டுறக்கூடாது. இது நம்ம அம்மா தானே, நம்ம அப்பா தானே, நம்ம குழந்தை தானே, நம்ம கணவன், நம்ம மனைவி நம்மளை புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கறது போல நீங்க விட்டீங்கன்னா அவங்க மனசுல சில காயங்கள் ஏற்பட சான்சஸ் இருக்கு. ஸோ ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னா கூட அதை அப்பப்ப கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது போல இருக்கு. அதே போல உங்களோட உடல்நலம் சார்ந்து ரெஸ்ட் எடுத்துக்கணும்னா எடுத்துக்கோங்க, சரியா? ரொம்ப நிறைய வேலை பண்ணி வேலை பண்ணி நீங்களே உங்க உடம்ப போட்டு கஷ்டப்படுத்திக்காதீங்க அப்படிங்கிறது போலதான் உங்களோட கார்ட்ஸ் வருது. ஸோ இந்த தேர்ட்டி டேஸ் நீங்க பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வர மாதங்கள் வந்து ரொம்ப சிறப்பா போக சான்சஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ இது பயமுத்துற மாதிரி கிடையாது. இந்த முப்பது நாள் நீங்க இந்த மூணு விஷயத்தையும் கவனமா இருங்க அப்படின்னு உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் சொல்றாங்க. ஓகேவா? ஓகே, அடுத்த கார்டு மைக்கேல் கார்டு இல்ல உங்களோட குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கொடுக்குற மெசேஜ் என்ன தெரியுமா? எஸ், இந்த முப்பது நாள் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணி ஒரு டு do list வேணா போட்டுக்கோங்க, சரியா? எப்ப சாப்பிடணும், எப்ப எந்திரிக்கணும், இல்ல எந்தெந்த உறவுக்கு எப்பப்ப நம்ம டைம் கொடுக்கணும், யார் யாருக்கு கால் பண்ணி பேசணும். ஸோ இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அடுத்து அடுத்து வர விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். சில விஷயங்கள்லாம் நல்லா முடியுமான்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். ரிஷபம், இப்போ நீங்க திருமணம் சார்ந்து ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல வீடு வீடு சார்ந்து விற்கிறது, இல்ல கட்டுறது, ஏதோ ஒரு விஷயம், இல்ல வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கலாம், வெளிநாட்டுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கலாம்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இதுல சில தடங்கல்கள் வரும்போது இதெல்லாம் சரியா போகுமா அப்படின்னு ஒரு டவுட்டா இருந்துச்சுன்னா உங்களுக்கு இனி எல்லாம் சுகமே அப்படிங்கிறது போல உங்க மனசுக்கிட்ட சொல்லிடுங்க. எல்லாமே நல்லா போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதுக்கு தான் ஏஞ்சல்ஸ் வந்து உங்களோட உறவு சார்ந்து, உடல்நலம் சார்ந்து, உங்களோட வேலை சார்ந்து கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, அதே நேரம் கவனம் கொடுங்கன்னு சொல்றாங்க, சரியா? ஸோ நீங்க கவனம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கான ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தது, தடங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் விலகி போயிடும். தேர்ட்டி டேஸ்ல நீங்க கவனிச்சு பாருங்க, உங்களை நீங்களே கவனிங்க. இந்த முப்பது நாட்களை கவனிச்சு பாத்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவான சேஞ்சஸ் உங்களுக்கு நடக்கிறது நீங்களே பாப்பீங்க. ஓகேவா? So good luck, bye. வணக்கம். நம்ம பார்க்கறது மிதுன ராசி மிதுன லக்னம் அவர்களுக்கான டாரோ கார்டு பலன்கள் தான் பார்க்க போறோம். இங்க மைக்கிளோட கார்டு எடுத்து வச்சிருக்கேன். இது நீங்க மைக்கிளோட மெசேஜாவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா உங்களோட இஷ்ட தெய்வம் குல தெய்வம் அவர்களோட கொடுக்குற மெசேஜாவும் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இது எப்படி பொருந்தும் அப்படின்னா, இப்ப நீங்க இந்த வாசிப்பை ஓபன் பண்ணி பாக்குறீங்கல்ல, அதுல இருந்து அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு பொருந்ததுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? அதே போல இதுல என்னென்ன வரும் அப்படின்னா தொழில் சார்ந்து வரும், குடும்பம் சார்ந்து வரும், உங்களோட உடல் ஆரோக்கியம் சார்ந்து வரும். சரியா? ஸோ தொழில் சார்ந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்க சான்சஸ் இருக்கு. நீங்க சுய தொழில் பண்ணக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, இல்லை புதுசா நான் சுய தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கேன்னாலும் சரி, இதே போல வேலை செய்யும் நபர்களா இருந்தாலும் சரி, சூப்பரா இருக்கக்கூடிய காலகட்டம் இது. ஓகேவா? இது வரைக்கும் ஏதாவது என்னை பார்த்து கண் திருஷ்டி பட்டிருக்காங்க, இல்லை எனக்கு யாராவது பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்களா, நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் டல்லா போகுது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இனிமே உங்களோட பிஸ்னஸ் வந்து ஒரு ஸ்பீட் எடுக்கக்கூடிய காலகட்டம் இது. ஓகே, கையில லாபம் நிற்கும். சரியா? ஸோ சந்தோஷமா நீங்க இன்னும் உற்சாகத்தோட உழைக்கக்கூடிய காலகட்டம் இது. ஓகே, அதே போல வேலை செய்யும் நபர்களும் ஒரு மாதிரி சந்தோஷமா இருப்பீங்க. ஒரு மாதிரி போரிங்கா இல்லாம நல்ல மகிழ்ச்சியா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, வேலை தேடும் நபர்களா இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் முனைப்போடு வேலை தேடினீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு பிடிச்சமான இடத்துல கூட உங்களுக்கு வேலை கிடைக்க சான்சஸ் இருக்கு. ஸோ வேலை சார்ந்து சிறப்பா இருக்கு. ஓகேவா? ஸோ நீங்க எங்க கவனம் கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா உங்களோட குடும்பம் அண்ட் உங்களோட உடல்நலம் சார்ந்து தான் நீங்க கவனம் கொடுக்கணும். குடும்பம் எப்படின்னா மத்த மத்த எல்லாருக்கும் வந்து ஒரு விஷயம் கேட்டா கிடைச்சிரும். பட் உங்களுக்குங்கிற பட்சத்துல சில விஷயங்கள் நீங்க சாதாரணமா விஷயத்தை கூட கொஞ்சம் போராடி பெறணும் அப்படிங்கிறது போல இருக்கு உங்களோட கார்ட்ஸ்ல வந்த விஷயங்கள். ஓகேவா? எஸ், சில விஷயங்களுக்கு கொஞ்சம் தடைகள் வரலாம், ஆனா அது நல்லபடியா முடியக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா நீங்க அதுக்கு கொஞ்சம் அடம் பண்ணி எனக்கு இது வேணும் அப்படின்னு கொஞ்சம் அடம் பண்ணி கேட்டாதான் சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது போலதான் உங்க கார்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்களோட உறவினர்கள் சார்ந்து இருக்கலாம், இல்லைன்னா அம்மா அப்பாவா இருக்கலாம், இல்லைன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கலாம், இல்லைன்னா காதலர்களா இருக்கலாம். இந்த இந்த கேட்டகரியில நீங்க எங்க இருக்கீங்களோ உங்களுக்கு தேவையான அன்பா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு அரவணைப்பா இருக்கட்டும், ஒரு பொருள் உதவியா இருக்கட்டும், ஒரு சில விஷயங்கள் எனக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னாலும் கொஞ்சம் அடம் பண்ணி தான் நீங்க உங்களோட விஷயத்த நிறைவேற்றிக்க முடியும். அவங்களா செஞ்சு தருவாங்க, அவங்களா பண்ணுவாங்கன்னு கேட்டா இப்போதைக்கு அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஸோ இன்னும் உங்களோட அப்பா அம்மாவா இருக்கலாம், இல்லை கணவன் மனைவியா இருக்கலாம், இல்லை காதலர்களா இருக்கலாம், இல்லை உங்களோட குழந்தைங்களா இருக்கலாம். ஸோ அவங்களை இன்னும் நீங்க புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களோட கார்ட்ஸ் வருது. ஓகே, இது வந்து இன்னும் உங்களுக்கு நிறைய புரிதல்கள் தேவை, உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி. இது ஒன்று கம்யூனிகேஷன் வந்து கொஞ்சம் சரியில்லாதது போல இருக்கு. இன்னும் கொஞ்சம் நீங்க அவங்களுக்கு உண்டான நேரத்தை கொடுத்தீங்கன்னா அழகா இருக்கும் அப்படிங்கிறது போல இருக்கு. ஓகேவா? எஸ், இது மட்டும் தான், வேற ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் டைம் அதிகமா கொடுங்க உங்களோட குடும்பத்துக்கு, சரியா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்க சான்சஸ் இருக்கு. உடல் நலம் சார்ந்து இது எப்படி இருக்குன்னா உங்களோட உடல் நலம் சார்ந்து சிறப்பா இருக்கு. இப்போ ரொம்ப நல்லா இருக்கீங்க, முன்ன இருந்ததோட இப்போ ரொம்ப சிறப்பா இருக்கீங்க. பட் இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, இப்ப நம்ம நல்லா இருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம நார்மலா இருந்துட முடியாது. உங்களோட உடலுக்கு வந்து உங்களோட கண்காணிப்பு அதிகமா தேவைப்படுது. இது எப்படின்னா, ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தை எப்படி பேணி பாதுகாப்பாங்க, அதே போலதான் உங்களோட உடல் தான் உங்களோட குழந்தை. ஸோ நீங்க அதை பத்திரமா பாத்துக்கணும் அப்படிங்கிறது போலதான் உங்களோட கார்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ நிறைய பேருக்கு வந்து நிறைய பேஸ்ட், சோப்பு இதெல்லாம் காமனா போட்டா ஒத்துக்கும், எந்த பிராண்ட் வேணா போடலாம், ஒன்றும் ஆகாது. பட் உங்களுக்கு இப்போ இந்த மிதுன ராசி மிதுன லக்னமா இருக்கக்கூடிய நபர்களுக்கு சில அலர்ஜிஸ் வர சான்சஸ் இருக்கு. ஒரு சில சோப்பு தான் செட் ஆகும், ஒரு சில ப்ரஷ்ஷு, அதே மாதிரி பேஸ்ட், சில விஷயங்கள் உங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கும்ல, அதை தவிர்த்து வேற எதையாவது போட்டா உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி ஆக சான்சஸ் இருக்கு, இல்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்கு. அது போலதான் உங்களுக்கு உண்ணக்கூடிய உணவுகளும் சரி, ஒரு சில விஷயங்கள் தான் உங்க பாடிக்கு செட் ஆகும். சில நேரங்கள்ல அசிடிட்டி வரலாம், ஸோ இது மாதிரி பல்வலி வரலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் உபாத்திரங்கள் இருக்க சான்சஸ் இருக்கு. ஸோ நீங்க இந்த மாசமும் உங்க உடலை நீங்க பத்திரமா பார்த்துக்கணும். சரியா? என்ன ஃபுட்டு உங்களுக்கு கரெக்டா மேட்ச் ஆகுமோ நீங்க அதை பார்த்து சாப்பிட்டுக்கோங்க. மற்றபடி இது பயப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. சரியா? இதெல்லாம் எதுக்குன்னா இப்ப நீங்க செய்யற விஷயங்கள் வந்து உங்களுக்கு பின்னாடி பலன் தரும். சரியா? இப்ப நீங்க கவனிக்குமான்னு கேட்டா எஸ், உங்களோட உரம் உறவு சார்ந்த கவனிப்பு அதிகமா தேவைப்படுது. அதே போல உங்களோட உடல் நலம் சார்ந்தும் அதிக கவனிப்பு தேவைப்படுது. அதே வேலை சார்ந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. சரியா? ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த முப்பது நாட்கள் சிறப்பா போக சான்சஸ் நிறைய இருக்கு. ஓகே, மைக்கேல் என்ன பிளெஸிங்ஸ் கொடுக்குறான்னு பார்க்கலாம். எஸ், பியூட்டிஃபுல்லான சேஞ்சஸ் உங்களுக்கு வர காத்துட்டு இருக்கு. ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். சரியா? ஸோ எது ஒண்ணுமே நடக்காத முடியாது அப்படிங்கிறது இருந்ததுன்னா நான் சொன்ன மாதிரி உங்களோட உறவு சார்ந்த சில விஷயங்கள் நீங்க அடம் பண்ணி கேட்டா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சரியா? அதே நேரம் நீங்க அவங்கள புரிஞ்சுக்கவும் செய்யணும், அவங்களுக்கான டைமும் கொடுக்கணும். உடனே உடனே டக்கு டக்குன்னு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா முடியாது. ஸோ ஒரு டைம்னு இருக்கு இல்லையா, அந்த நேரம் உங்களுக்கு விரைவில் வரும். சரியா? இப்ப நீங்க போடுற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு பலன் தரும். பட் உடனே உடனே இன்ஸ்டன்டா தராது. ஆனா நீங்க முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒன்னு ரெண்டு மாசத்துல நீங்க என்ன விரும்புறீங்களோ அதற்கான பலன் நீங்க பாப்பீங்க. வேலை சார்ந்து மட்டும் ரொம்ப சூப்பரா இருக்கு. சரியா? ஸோ நல்லா இருக்கு. All the best. Bye.